வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை, இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே எப்படி தீரப்போகுது அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல இப்ப தெளிவா பார்க்க போறோம். இந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்கள் முதல்ல சொல்லணும்னா நிறைய பரந்து விரிந்த மனசுன்றது இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான் இருக்கும். பரந்து விரிந்த மனசு, ஒரு தாயை போல தாயை போல உபசரிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, தாயை போல உபசரிக்கக்கூடிய மனப்பான்மை அவ்வளவு சீக்கிரமா யாருக்குமே வராது. ஒரு குடும்பத்துல எப்படி ஒரு தாய் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை பெறாங்களோ அந்த அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்கள் ஒவ்வொருத்தருமே எத்தனை கோடி பேர் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுமே அந்த மாதிரியான ஒரு மனப்பாங்கை உடையவர்கள் தான். அதே சமயம் லேடிஸா இருக்கிறாங்க இந்த கடகராசி அன்பர்கள்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. ஒரு யாரு யாருமே இவர்களை எதுவுமே சொல்லிடக்கூடாது, அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு சென்சிட்டிவா த தன்னுடைய ஒரு கேரக்டரையோ தன்னுடைய ஒரு அஹ் வாழ்க்கையை பத்துமே யாருமே பேசிடக்கூடாது அப்படின்ற ரொம்ப கவனமோட செயல்படக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான். இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல அந்த அஷ்டம சனி பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்ல, ரெண்டு பிரச்சனை இல்ல, எந்தெந்த விதத்துல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வர முடியுமோ அந்த விதத்துல அடுத்தடுத்து என்ன நடக்குது வாழ்க்கையில அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயுமே இன்னொரு பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்க ஆரம்பிச்சிடும். அந்த பிரச்சனைகள் மூலமாக அதிகப்படியான அவமானங்கள், ஏமாற்றங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு இரவான ஒரு தூக்கமின்மை, அடுத்து நிம்மதியா ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளான இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த மார்ச் மாதம் நான் ஏற்படக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். இந்த முன்னேற்றத்தின் மூலமாக நீங்க என்னென்ன வழிமுறைகளெல்லாம் தேடணும் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கமாக பாத்தீங்கன்னா நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக நான் ஜோதிட வகுப்புகள், அதாவது ஆஹ் முதல் நிலை வகுப்புகள்ன்றத நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுல யோகா பயிற்சிகளும் சேர்ந்து நம்ம ஆஹ் கிளப் பண்ணி பயிற்சிகள் கொடுக்க போறோம். எதுக்காக அந்த யோகா பயிற்சிகள் அப்படின்ற போது, ஜோதிடம்ன்றது ஒரு பிரபஞ்சத்தை தனக்குள் கொண்டு வந்து அந்த பிரபஞ்சத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளுடைய திறமைகள் மூலமாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றதுதான் அந்த ஜோதிடம். அந்த ஜோதிடம் அந்த பிரபஞ்சம் நமக்கு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்றத கத்துக்கிறதுக்கு அந்த யோகா ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்கு. யோகான்றது அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு பிரேயர் இருந்தது, டெய்லி ஒரு தெய்வ வழிபாடு இருந்தது, டெய்லி பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் செய்தாங்க. ஆனா இன்றைய இந்த ஒரு அவசர உலகத்துல நம்மளால உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லாம இருக்கிறோம். அந்த எந்த அளவுக்கு நம்ம சில பயிற்சிகளை மேற்கொள்றோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ஜோதிட அறிவும், அதாவது ஜோதிட நாலேஜும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த ரெண்டையும் கிளப் பண்ணி நான் இந்த ஜோதிட வகுப்புகளை வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஆரம்பிக்க போறேன். கலந்துக்கணும், அதாவது இந்த ஜோதிட வகுப்புகளை நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் முதல்ல யாரு அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதின்றது பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சில பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். இப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அஷ்டமாதிபதி, கலத்திர ஸ்தானாதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்திற்கு பயணிக்கும் போது உங்களுக்கு தொழில்முறை முன்னேற்றங்கள், இது நாள் வரைக்கும் ஒரு கடினமான ஒரு தொழிலை செஞ்சிருப்பீங்க, இது யாருமே செய்ய முடியாத ஒரு தொழிலெல்லாம் எடுத்து ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இந்த கடகராசி நண்பர்களுக்கு இருந்திருக்கும். அதுவும் நம்ம ஆரம்பிச்ச நேரம் கரெக்டா அஷ்டம சனியின் பொழுதுல ஆரம்பிச்சிட்டோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அந்த சில விஷயங்களை செஞ்சோம். இது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருக்கோம், அவமானங்களை கொடுத்திருக்கோம், அதிகப்படியான ஒரு கடன்களையும் கொடுத்திருக்கோம். இதுல இருந்தெல்லாம் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு நிரந்தர ஒரு முடிவு எடுப்பதற்கு, தொழில்ல நிறைய ஒரு முன்னேற்றங்களை பெறுவதற்கு, இதுல ஆஹ் அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க, இல்ல வெளியில சினி ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் பெரிய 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 ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதாவது அரசியல்வாதிகளா இருந்தாங்கன்னா சில பேருக்கு கொலை மிரட்டல்கள் கூட வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா விபத்துக்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு அரசியல்வாதிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியின் காலகட்டத்துல நிறைய, அதாவது என்ன முயற்சிகள் பண்ணி நீங்க ஒரு சேவை செய்யணும்னு நினைச்சா கூட உங்களுக்கு மேல இருக்கிறவங்க அதை செய்ய விடாம, உங்க பேரை வெளியில தெரிய விடாம, தலைமையகத்துக்கு தெரிய விடாம உங்களை ஆஹ் அமுக்கி வச்சிருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகளை இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்து சினி ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, மீடியால இருக்கிறீங்க அப்படின்னா இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகள்ல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும். அந்த பாலிடிக்ஸ் மூலமாக உங்களால அந்த வாய்ப்பை தக்க வச்சு கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கும். அடுத்தடுத்து உங்களை உங்களை மீறி அடுத்து கீழே வந்தவங்க எல்லாம் அந்த வாய்ப்பை தரி தட்டி பறிச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரம்லாம் உருவாகி இருந்திருக்கும். இந்த மாதிரியாக கடகராசி அன்பர்கள் நிறைய வாய்ப்புகள் இருந்தும் அதை நழுவ விட்ட ஒரு தருணம், வாய்ப்புகளே இல்லாமல் அதுல ஒரு ஆஹ் தோல்வியை சந்தித்த தருணம்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வருடங்களாக தான் இரண்டரை வருடங்கள், அடுத்த இரண்டரை வருடங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள், வேலை சம்பந்தமான வாய்ப்புகள், உறவு முறை வாய்ப்புகள். இந்த வேலை சம்பந்தமான தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் சொல்லிட்டேன். வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகள் வருது. கடந்த காலத்துல நீங்க என்ன பண்ணுனீங்க, என்னுடைய குடும்பம் தான் முக்கியம், என்னுடைய இதுதான் முக்கியம் அப்படின்னு நீங்க, என்னுடைய பெற்றோர்கள் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க சில வாய்ப்புகளை தட்டி கழிச்சீங்க. ஆனா அந்த குடும்பமும் அந்த பெற்றோர்களுமே உங்களை ஏமாற்றும் நபர்களாக, அதாவது உங்களுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருந்தாங்க. அதுவே உங்களுக்கு இப்பதான் தெரிய வந்தது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நூறு சதவீதம் வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் உறவு முறை முன்னேற்றங்கள். உறவு முறைன்னு சொல்லும் போது குடும்பம் ரீதியாக நிறைய ஒரு வருத்தம், அதாவது மன வருத்தம், மன ஆஹ் உளைச்சல், குடும்பம் ரீதியாக சில பேர்லாம் கடகராசி என்பர்கள் இந்த நம்ம பொதுவான பலன்கள்ல இதை சொல்லும் போது சில பேருக்கு தவறா தோணலாம். ஏன்னா நிறைய இல்லீகல் கான்டாக்ட்ஸ் இந்த ஆஹ் கடகராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்கள்ல வந்துருச்சு. ஏன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க நமக்கு எப்போதுமே ஒரு ஆஹ் தொந்தரவை கொடுக்குறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல ஒரு பாசத்தை நோக்கி நகழும் போது அந்த மாதிரியான இல்லீகல் கான்டாக்ட்ஸ் வருது. அந்த இல்லீகல் கான்டாக்ட்ஸ் மூலமாக நிறைய பேர் அவமானப்படுத்தப்பட்டீங்க, அசிங்கப்படுத்தப்பட்டீங்க. உங்களால உங்களுடைய வாழ்க்கையை ஜீரணிச்சுக்க முடியாத அளவுக்கு, ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல அசிங்கப்படுத்தப்பட்டீர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தி, ஒரு மருந்தாக தான் இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. எங்க வலி இருக்கோ அங்க அந்த மருந்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு படு போட போறார். அதுதான் இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இப்போ குழந்தை இல்ல, குழந்தை பேரே இல்ல, திருமணமாகி ஒரு இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பேரே இல்ல அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வழி இருந்ததுன்னா கண்டிப்பா அங்க ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறாரு அந்த சனி பகவான். அதுதான் எங்க வழி இருக்கோ அங்க ஒரு நிவாரணமாக ஒரு மருந்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த சனி பயிற்சி கொடுக்க போறார். திருமண தடைகள் இருக்கு, திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு அவமானங்கள் அசிங்கங்கள் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு தடையை நீக்க போறார், தாமதத்தை நீக்க போறார். அங்க இருக்கக்கூடிய அவமானங்களையும் அசிங்கங்களையும் நீக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.